Madras Ilakiyam JR channel சார்பாக உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேங்க. இன்னைக்கு ஒரு கதை பார்க்க போறோங்க. என்ன அப்படின்னா, ஒரு பாம்பு இருந்துச்சு. அதுக்கு காலே இல்லை. அந்த பாம்பு ரெண்டு கால் வச்சிருக்கக்கூடிய தவளையை பார்த்துச்சுங்க. தவளையை பார்த்த உடனே பாம்பு சொல்லுச்சு, பா காலே இல்லாம நடக்கிறது எனக்கு இவ்வளோ கவலையா இருக்கு. ஆனா நீ எப்படிப்பா ரெண்டு காலை வச்சுக்கிட்டு இப்படி எகிரி குதிக்கிற, சேத்துல எகிரி குதிக்கிற, கிணத்து பக்கத்துல எகிரி குதிக்கிற, உன்னால மட்டும் எப்படிப்பா முடியுது அப்படின்னு ஒண்ணு தவளைக்கு ரொம்ப கவலை ஆயிடுச்சுங்க. காலே இல்லாத பாம்பே இவ்வளோ கஷ்டப்படுது, அது சொன்ன மாதிரி ரெண்டு காலை வச்சுக்கிட்டு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், என்னால் முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப ஃபீல் பண்ணிச்சான். உடனே தவளை ஒரு பூனையை பார்த்துச்சான். பூனையை பார்த்த உடனே அந்த பூனை கிட்ட போயிட்டு, ஏன்பா பூனை, ரெண்டு காலை வச்சிருக்கிற என்னாலேயே ஒன்றும் முடியலையே, நீ நாலு காலை வச்சிருக்கிறியப்பா, எப்படிப்பா உன்னால வாழ்க்கையை நடத்த முடியுது, என்னால பாரு எகிற கூட முடியல, இப்பெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னோடனே பூனைக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சுங்க. ஆமால, ரெண்டு கால் வச்சிருக்கக்கூடிய தவளை கூட கஷ்டப்படுது, நம்ம நாலு கால் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பூனையால அந்த இடத்த விட்டு நகர கூட முடியலங்க. உடனே பூனை பார்த்துச்சு, இதை யாருக்கிட்டையாவது திணிச்சிடணுமே. பார்த்தா ஒரு முருங்கை மரத்துல ஒரு கம்பளி பூச்சி இருந்ததுங்க. அந்த கம்பளி பூச்சிக்கிட்ட போயிட்டு, ஏ கம்பளி பூச்சி, நான் நாலு காலை வச்சுக்கிட்டு இவ்வளோ கஷ்டப்படுறேன், நீ ஆறு கால் வச்சிருக்கிற, எப்படி உன்னால இவ்வளோ பெரிய மரத்து மேலே ஏற முடியுது இறங்க முடியுது அப்படின்னு சொன்ன உடனே கம்பளி பூச்சி யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆமால, நாலு கால் வச்சிருக்க இதுவோ கஷ்டப்படுது, ஆனால் நம்மகிட்ட ஆறு கால் இருக்கு, ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சுங்க அந்த கம்பளி பூச்சி. உடனே இந்த கம்பளி பூச்சி என்ன பண்ணுச்சு அப்படின்னா, பக்கத்துல ஒரு சிலந்தி கூடு இருந்ததுங்க. அந்த கூட்டுல இருக்கக்கூடிய சிலந்தியை பார்த்து ரொம்ப சோகமா இருக்கிறத பார்த்த உடனே அந்த சிலந்தி கேட்டுச்சு, ஏன் சோகமா இருக்கணும்னு சொல்லிச்சான் இந்த கம்பளி பூச்சி. ஆமாப்பா, ஆறு கால் வச்சுட்டு நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், உன்னை நான் நினச்சி பார்த்தா தான் எனக்கு சோகமாயி போச்சுன்னு. என்ன நினச்சி பார்த்த? ஆமாப்பா, நீ எட்டு கால் வச்சிருக்கிற, நீ எப்படிப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, இவ்வளோ வலைய பின்ற, உனக்கு உன் கால் ஒண்ணுக்கு ஒன்று சிக்கிலிக்கலையா அப்படின்னு கேட்ட உடனே அந்த சிலந்திக்கு அன்னையிலிருந்து தூக்கமே போச்சுங்க. அந்த வலையில போய் ஏறுது, வெயிட்டு தாழாம கீழே விழுது. ஒரு காலு சொல்றது இன்னொரு காலு கேட்க மாட்டேங்குது. ரொம்ப கவலையாகி போச்சு இந்த சிலந்தி பூச்சிக்கு. இதை யாருக்கிட்டையாவது திணிச்சிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவலையை எடுத்துட்டு போயிட்டு பாக்குது, யாரா மாற்றான்னு பார்த்தா அங்க பூரா இருந்துச்சுங்க. அந்த பூராங்கிட்ட போய் சொல்லிச்சான், எப்பா எட்டு காலை வச்சுக்கிட்டு என்னால ஒண்ணுமே முடியல, நீ இந்த பக்கம் 19 காலு, அந்த பக்கம் 19 காலு, கிட்டத்தட்ட 38 காலை வச்சிருக்கிய, உன்னால மட்டும் எப்படிப்பா உன் வேலையெல்லாம் செஞ்சுக்க முடியுது அப்படின்னு கேட்ட உடனே அந்த பூரானுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சாம். 38 காலை நான் மெயின்டைன் பண்றேன்னா என்னால எப்படி இது முடியுது, என்னால சாத்தியமே இல்லையேன்ட்டு படுத்த படுக்கையாயிடுச்சாங்க. இருந்தாலும் இந்த கவலையை நாமளே வச்சுக்கிட்டு இருந்தா அது வேலைக்கே ஆகாது, யாருக்கிட்டனா என்ன பண்ணிடணும், திணிச்சிடணும் இத அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த நேரத்துல அங்க ஒரு மரவட்டை போச்சுங்க. அந்த மரவட்டையை பிடிச்சி, எங்க இருப்பா கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி அதை வர வச்சு சொல்லிச்சான் இந்த பூரா, ஏப்பா 38 காலை வச்சிருக்கிற நானே இவ்வளோ வேதனை படுறேன்னு, நீ கிட்டத்தட்ட 500 காலை வச்சிருக்கிறியே, எப்படிப்பா உன்னால நடக்க முடியுது, வேலை செய்ய முடியுதுன்னு கேட்ட உடனே அந்த மரவட்டிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே அது படுத்த படுக்கையாகி அங்கே நோய் வந்து செத்தே போச்சாங்க. இங்க பாருங்க, இந்த கதையில பார்த்தீங்கன்னா நிறைய நேரத்துல நம்ம சொந்தங்க, நமக்கு வேண்டப்பட்டவங்க, வேண்டப்படாதவங்க யாரு பார்த்தீங்கன்னாலும் ஈஸியா நம்மள என்ன பண்ணுவாங்க, சட்டை சரியில்லை, உன்னுடைய மூஞ்சி சரியில்லை, உன் வச்சிருக்கக்கூடிய உன் ஹேர் ஸ்டைல் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு அவங்களுடைய கவலைகளை எடுத்துட்டு வந்து ஏதோ ஒரு காரணமா நம்ம மேல திணிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்கங்க. நம்ம அதெல்லாம் கேட்டுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில நிச்சயமா ஜெயிக்கவே முடியாது. இன்னைக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க, கவலையை திணிக்கிறதுக்கு உங்ககிட்ட வந்தாங்க அப்படின்னா அந்த கவலையை நீங்க வாங்கிக்காதீங்க. அவங்ககிட்டயே கொடுத்துட்டு ஏற்கனவே எனக்கு இருக்கிற கவலையே பெரிய கவலை, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களை அனுப்பி விட்டுட்டீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி அடையலாங்க. வாழ்த்துக்களுங்க, மகிழ்ச்சிங்க, சந்தோஷங்க.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.